මේ පනතේ ප්‍රධාන වශයෙන් කියවන කාරණාව තමයි.
இந்த சட்டமூலத்தில் பிரதானமாக கூறப்படும் விடயங்கள் தொடர்பில் நான் தெளிவுபடுத்துகின்றேன். மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படாதவாறு செயற்பட வேண்டும். எதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்கள்? நாட்டின் கடன் வீதம் 2032ஆம் ஆண்டளவில் 95% விடையும் குறைந்த மட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் கூறுகின்றது. 2022ஆம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 96% வெளிநாட்டு கடனாகும். அந்த எண்ணிக்கை 2027ஆம் ஆண்டு முதல் 2032ஆம் ஆண்டு வரை 4.5% குறைவடைய வேண்டும். இந்த மூன்று காரணங்களுக்கும் எதிர்க்கட்சி ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கின்றது?
මෙන්න මේ කාරණා තුනට විපක්ෂයක් විරුද්ධ වෙන්නේ ඇයි?
இந்த நாடு 75 வருடங்களாக இந்த பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சட்ட திருத்தத்தை முன்வைக்கக்கூடிய அந்த தன்மையை யாரிடமும் அவதானிக்க முடியவில்லை. என்னை பொறுத்தவரையிலே இந்த நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் பொருளாதார நிலைமாற்றம் ஒன்று தேவை. அந்த நிலைமாற்றத்தை பொருளாதார நிலைமாற்ற சட்டமூலம் ஒன்றை உருவாக்குவதற்கு அரசாங்கம் ஒன்றிற்கு மக்கள் ஆணை தேவை. அந்த மக்கள் ஆணை உள்ள அரசாங்கம் ஒன்றினால் தான் அவ்வாறான ஒரு சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு முடியும். அங்கீகரிக்கின்ற வகையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நீங்கள் முயல வேண்டும். அந்த திருத்தத்தின் பிற்பாடு நீங்கள் மேற்கொள்ளுகின்ற திருத்தங்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உதவியாக இருக்கும்.
இங்கே வடக்கு மாகாணத்துக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் நிதியத்தை கூட தொட ஆரம்பிக்க முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டார். ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நிரந்தரமான அரசாட்சியை நீங்கள் தமிழர்களுக்கு வழங்கி தமிழ் பேசும் மக்களுடைய அந்த அரசாட்சியிலே அவர்கள் நிதி, போலீஸ், காணி அதிகாரங்களோடு இந்த நாட்டுக்குள்ளே ஒரு ஆட்சியை அவர்கள் நடாத்துவார்களானால் அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் தமிழர்கள் தங்களை ஆளுகின்ற ஒரு சுயாட்சியாக அது அமைக்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்றும் நீங்கள் நிதி சட்டங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை விட இன்னும் மேன்மை தங்கியதாக, ஒரு பொருளாதார வளம் பொருந்தியதாக அது மாறும்.